திருப்பாவை பாசுரம் பதினைந்து எல்ல இளங்கிழியே இன்னும் முரங்குதியோ சில்லென்று மின் நங்கை போதருகின்றேன் வல்லையுண்ணு கட்டுரைகள் பண்டையுண்வாய்தும் வல்லீர்கள் நீங்களே ாயடுக ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடைய எல்லாரும் போந்தாரே போந்தார் போந்தெண்ணிக்கொள் வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றளிக்க வல்லானை மாயானை பாடிலோரும் பாவாய் பொருள் ஏலே என் தோழியே இளமைக்கிளியே நாங்கள் எல்லாம் உனக்காக இவ்வளவு நேரம் காத்திருந்தோம் இப்படியெல்லாம் அழைத்தும் முறங்குகிறாயே என்று சற்று கடுமையாகவே தோழிகள் அவளை அழைத்தனர் அப்போது அந்த தோழி கோபத்துடன் என்னை அழைக்காதீர்கள் இதோ வந்து விடுகிறேன் என்கின்றாள் உடனே தோழிகள் உன்னுடைய வார்த்தைகள் மிக நன்றாக இருக்கிறது இவ்வளவு நேரம் தூங்கிவிட்டு இப்போது எங்களிடம் கோபிக்காதே என்கிறாயே என்று சிடுசிடுத்தனர் அப்போது அவள் சரி சரி எனக்கு பேசத் தெரியவில்லை நீங்களே பேச்சில் திறமைசாலிகளாக இருங்கள் நான் ஏமாற்றுக்காரியாகவே இருந்துவிட்டு போகிறேன் என்கின்றாள் அடியே நாங்கள் எல்லாம் முன்னமே எழுந்து வர வேண்டும் உனக்காக காத்திருக்க வேண்டும் அப்படியே எங்களிடம் இல்லாத சிறப்பு உனக்கு இருக்கிறது என்று கடிந்து கொள்கின்றார்கள் அவளும் சண்டைக்காரி பேச்சை விட மறுக்கிறாள் என்னவோ நான் மட்டும் இல்லாதது போல் பேசுகிறீர்களே எல்லாரும் வந்து விட்டார்களா என்கிறாள் தோழிகள் அவளிடம் நீயே வெளியே வந்து இங்கிருப்போரை எண்ணிப்பார் வலிமை பொருத்திய குவாலிய பீடம் என்னும் ஜானியை அழித்தவனும் எதிரிகளை வேட்டையாடும் திறம் கொண்டவனுமான மாயக்கண்ணனை வணங்கி மகள உடனே வருவாய் என்கிறார்கள் ஒரு பாடலை இருதரப்பார் பாடுவது போல் அவர்களின் பெயரை குறிப்பிடாமலே இனிமைப்பட பாடியிருக்கிறாள் ஆண்டாள் பெண்களுக்கு பேச்சுக்கு கற்றுத்தரவா வேண்டும் இந்த பாடலில் ஒரு பெண்ணை மற்ற பெண்கள் கலாய்க்கும் படியான ஒரு சூழலை நகைச்சுவை ததும்ப பாடியிருக்கின்றாள் படிக்க படிக்க சர்க்கரை துண்டாய் நிற்கும் பாடல் இது இந்த பாட்டுடன் தோழியை எழுப்பும் படலம் முடிந்து விடுகிறது